வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிஎஃப் கணக்கிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் எந்த ஆவணங்களும் இல்லாமல் எளிதாக எடுக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பெறுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட்னு ஒரு மெத்தட் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அந் ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ உயர்த்தி உள்ளது. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதே அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ செட்டில்மெண்ட்டும் பத்து நாளைக்கு ஒரு டைம் தான் கிளைம் ஆகிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூன்று டு நான்கு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோ செட்டில்மெண்ட் கிளைம் ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ செட்டில்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மெடிக்கல் கிளைம் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆட்டோ செட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம், கல்வி மற்றும் வீடு வாங்குவதற்கெல்லாம் ஆட்டோ கிளைம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சுமிதா தாகூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிபிடி கூட்டத்தொடர் வந்து நூற்றி பதிமூணாவது கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தொடர் வந்து பார்த்திங்கன்னா நடந்த போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இபிஎஃப்ஓ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஏடிஎம் மூலியமாகவே எடுக்கிற மாதிரியும் பண்ணிடலாம், அப்படி விரைவில் பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மே ஜூன் இறுதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஎஃப் பணத்தை வந்து ஏடிஎம் வாயிலாக இல்லை யூபிஐ மூலியமாகவே நீங்கள் உங்களோட வங்கி கணக்குக்கு பரிமாற்றம் செய்வதற்கான சேவைகள் அனைத்துமே நடந்துகிட்ருக்கு. இது வருகின்ற மே ஜூன் இறுதிக்குள்ளே இது எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகத்தோட கலந்து பேசி தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் பிஎஃப் பணத்தை வந்து எளிதாக எடுத்துடலாம், யூபிஐ மூலியமாக இல்லை வங்கி கணக்குக்கு மாற்றி நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man. Because it's not a joke.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.